ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் ஐஷு. இப்போ முள்ளங்கி சட்னி எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். காய்கறியிலே முக்கியமான காய்கறிகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த முள்ளங்கி தாங்க. முள்ளங்கியில் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகமாக இருக்குங்க. இது வந்து நீர்ச்சத்து உள்ளது, ப்ளஸ் வந்து நார்ச்சத்து உள்ளதுங்க. இது வந்து உட உடல் ஃபுல்லாக நம்மளுடைய ஸ்கின்னை வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க இந்த வெஜிடபிள்ஸு. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த முள்ளங்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம தோலை வந்து சாஃப்ட்னஸும் மிருதுவாகவும் ஈரப்பதத்தோடையும் வச்சுக்கோங்க. முள்ளங்கி சட்னி எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு வானல் எடுத்து வச்சுக்கோங்க. வானலில் டூ ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா எண்ணெய் காயட்டுங்க. எண்ணெய் காஞ்சி பின்னாடி தாங்க நம்ம வந்து இன்க்ரீடியன்ட் வந்து ஆட் பண்ண போகிறோம். இந்த மாதிரி நல்லா காய வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு கைப்பிடி வந்து தாராளமாக சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. தோல் நீக்கிட்டு நல்லா வெங்காயம் வந்து ஆனியன் வந்து ஃப்ரை ஆகணுங்க. நல்லா ஃப்ரை பண்ணுறதுல தாங்க நம்மளுடைய டேஸ்ட்டே இந்த சட்னிக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு கைப்பிடி வந்து பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. பூண்டு வந்து நல்லா ப்ரௌனிஷாக ஆகணுங்க. வெங்காயமும் பூண்டும் நல்லா ஃப்ரை ஆகணுங்க. ஆயிலே நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. நல்லா ப்ரௌனிஷ் கலர் வந்த பின்னாடி தாங்க நம்ம வந்து வேறு இன்க்ரீடியன்ட் வந்து ஆட் பண்ண போகிறோம். இந்த மாதிரி நல்லா திருப்பி விட்டுக்கோங்க. பூண்டு வெங்காயத்தை வந்து நல்லா ஃப்ரை ஆகணுங்க. ஆயிலே ஃப்ரை ஆகணுங்க. ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் வந்து இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பச்சை மிளகாய் ரெண்டு ஆட் பண்ணிக்கோங்க. பச்சை மிளகாய் வந்து கீரி ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா மேலே வெடிக்கும். நெக்ஸ்ட்டு வந்து வரை மிளகாய், காஞ்சி மிளகாய் வந்து ஒரு பத்து இல்லைனா ஒரு செவன், அதாவது நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஒரு செவன் ஆட் பண்ணியிருக்கேங்க. நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. சில பேர் வந்து ஹெல்த்தியாக இந்த மாதிரி சட்னி வந்து செஞ்சு சாப்பிட மாட்டேன்றீங்க. இதுதான் நம்ம வந்து நம்ம உடம்புக்கு வந்து முக்கியமான சட்னி வகையில் பார்த்தீங்கன்னா இதுதாங்க ரொம்ப நல்லதுங்க உடம்புக்கு. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு கொத்து கறிவேப்பிலை ஆட் ஆட் பண்ணிக்கோங்க. நாட்டு கறிவேப்பிலை நான் ஆட் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. ஆனியன் பாரு, ஆனியனும் பூண்டும் நல்லா ஃப்ரை ஆகிருக்கு பாருங்கள். நல்லா இந்த மாதிரி ஃப்ரை ஆகணுங்க. நல்லா ஃப்ரை பண்ண பின்னாடி தான் நம்ம வந்து தக்காளி வந்து ஆட் பண்ணணும். நான் வந்து பழுத்த பழம் வந்து மூணு ஆட் பண்ணியிருக்கேன். மீடியம் சைஸ் தக்காளிங்க. தக்காளி வந்து நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி நல்லா வதங்கணுங்க. அங்கே தாங்க டேஸ்ட்டே இருக்குதுங்க. எந்த ஒரு சமையல் செய்யும்போது நல்லா ஃப்ரை பண்ணி ஃப்ரை பண்ணி செஞ்சு பாருங்கள். அது டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. நம்ம வந்து சட்னி வகையில் வந்து ஹெல்த்தியான சட்னி வந்து நம்ம செஞ்சு சாப்பிட மாட்டேன்றோம் இந்த வேகமான காலகட்டத்தில். அப்போது இருக்கும்போது நம்மளுக்கு டைமிங் கிடைக்கும் போது இந்த மாதிரி ஹெல்த்தியான முள்ளங்கி சட்னி செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லதுங்க உடம்புக்கு. நான் ஒரு கைப்பிடி தேவையான அளவு வந்து உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். நீங்களும் தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. நல்லா ஆயிலே இந்த மாதிரி வதங்கணுங்க. அந்த ஸ்டேஜில் தான் நாங்கள் வந்து முள்ளங்கி வந்து இந்த மாதிரி தோல், அதாவது முள்ளங்கி வந்து ஃபஸ்ட்டு வந்து கழுவிடுங்க. நல்லா கழுவிட்டு அந்த மேலே இருக்க தோலை வந்து சுரண்டிடுங்க அல்லது நீக்கிடுங்க.
கண்டிப்பாக முள்ளங்கி மேலே இருக்கிற வந்து அந்த தோலை வந்து கண்டிப்பாக நீக்கி தான் ஆகணும். அதாவது மேலாக்க சுரண்டிட்டு அதை கழுவிடுங்க, க்ளீன் பண்ணுங்கள். ஏன்னா முள்ளங்கி வந்து பூமியிலேருந்து வெளியிடுங்க. மண்ணில் வந்து ஏற்கனவே கிருமிகளெல்லாம் ஒன்று ரெண்டு இருக்கும், அது வந்து அட்டாச் ஆகி வந்துடும். அதனால் அந்த தோலை வந்து நம்ம நீக்கிடுறோம். நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. நல்லா முள்ளங்கி வந்து வதங்கணுங்க. அதாவது ஆயிலே வதங்கணும், நல்லா ஃப்ரை ஆகணுங்க. நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. நல்லா ப்ரௌனிஷாக வரணுங்க. அந்த முள்ளங்கி வந்து ப்ரௌனிஷாக நல்லா அந்த மாதிரி வதங்கி வந்த ஸ்டேஜில் தாங்க நம்ம வந்து ஒரு எவ்வளோ வேணும்னாலும் போட்டுக்கலாங்க தேங்காய். நான் வந்து ஒரு ஆஃப் தேங்காய் வந்து போட்டிருக்கேன். சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இப்போது வந்து தேங்காய் வந்து நல்லா ஃப்ரை ஆகணுங்க. அந்த அளவுக்கு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் வந்து ஃப்ரை பண்ணி விடுங்க. நல்லா ஃப்ரை ஆகணுங்க, எல்லாமே ஃப்ரை ஆகணும். முள்ளங்கியும் நம்முடைய தேங்காயையும் நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க லாஸ்ட்டாக. இப்போ வந்து கொத்தமல்லி தழை வந்து ஒரு கொத்து வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இது வந்து டேஸ்ட்டை கொடுக்கும். கொத்தமல்லி தழை வந்து டேஸ்ட்டை கொடுக்கும். இன்னொன்று வந்து நம்மளுடைய பிளட் சர்க்குலேஷனுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க மருத்துவ நிபுணர்கள். இதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த கொத்தமல்லி தழை தாங்க. அதனால் எல்லா சாப்பிட சாப்பாட்டுக்குமே நம்ம வந்து கொத்தமல்லி தழை வந்து யூஸ் பண்ணி செய்யும்போது நம்மளுக்கு வந்து ரொம்ப நல்லதுங்க. கொத்தமல்லி தழை வந்து நல்லா ஃப்ரை ஆகணுங்க. லாஸ்ட்டாக வந்து நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் நல்லா வதக்கி இந்த மாதிரி எடுத்து தனியாக வச்சு ஆற வச்சுக்கோங்க. ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் ஆற விட்டுட்டு பின்னாடி நம்ம வந்து மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி பேஸ்ட்டாக எடுத்துக்க போகிறோம். எடுத்து அந்த சட்னியை வந்து எது எதுக்கெல்லாம் சாப்பிட்லான்னு பார்த்தீங்கன்னா தோசை, ச இட்லி, சாதம், சப்பாத்திக்கெல்லாம் சாப்பிட்லாம். டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், ஆற விட்டு நான் அரைச்சி எடுத்து வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நல்லா இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம இதுக்கு வந்து தாளிப்பு போட போகிறோம். முள்ளங்கி சட்னிக்கு தாளிப்புக்கு தேவையானது வந்து பார்த்திங்கன்னா ஒரு தாளிப்பு இது வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம டூ லிட் டூ ஸ்பூன் வந்து ஆயில் ஆட் பண்ண போகிறோம். நல்லா ஆயில் நல்லா சூடு ஏறணுங்க. உளுத்தம்பருப்பு கால் டீஸ்பூன், கடலப்பருப்பு கால் டீஸ்பூன், கடுகு வந்து அரை ஸ்பூன் வந்து ஆட் பண்ணி கறிவேப்பிலை ஃப்ரெஷ் கறிவேப்பிலை வந்து ஒரு கொத்து ஆட் பண்ணி போ ஆட் பண்ணிக்கிறோம். ஃபஸ்ட்டு வந்து கடுகும் இந்த உளுத்தம்பருப்பும் நல்லா ஃப்ரை ஆகணுங்க. லாஸ்ட்டாக தான் நம்ம வந்து கறிவேப்பிலை ஆட் பண்ண போகிறோம். கறிவேப்பிலை ஒரு கொத்து ஆட் பண்ணி நம்ம வந்து சட்னியில் வந்து ஆட் பண்ணிக்க போகிறோம். இப்போ பாருங்கள், தாளித்து கொட்டியாச்சுங்க. நம்மளுடைய முள்ளங்கி சட்னி வந்து தயாருங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லதுங்க, சொல்லவே தேவையில்ல. நம்மளுடைய முள்ளங்கியை வந்து நம்ம மறக்க ஆரம்பிச்சிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சேனல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.